ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் ஒன்று மாறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓம் சக்தி. குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அரகர பாடுங்கள் முருகன்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தியா பேசுகிறேன். இன்னைக்கு ஆனைக்குளத்தம்மன் திருக்கோவிலுக்கு நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நிறையா பெரிய பெரிய
நடிகைலாம்
ந- நடிகைகள்லாம் வந்திருக்காங்க. அதில் வந்து என்னையும் கூப்பிட்டுருக்காங்க. நான் இன்னைக்கு வந்தது வந்து எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் ஆடி க ஆடி வெள்ளிக்கிழமையோட ஆஹ், வேலூர் வேலூரில் அமைந்துள்ள இந்த திருக்கோவிலுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வேலூர் வேலூர்
இந்த அம்மனுக்கு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். அந்த அம்மன் உங்க அனைவருக்கும் ஆஹ், அம்மனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு நான் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். அம்மாட்டே கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோ நன்றி.